ஒரு பெண் தன் பெற்றோர் வீட்டிலிருந்து இந்த 5 பொருட்களை எடுத்து செல்கிறாள் என்றால் அவளுடைய கணவர் ஏழையாகி விடுவார். நண்பர்களே, நம் சாஸ்திரங்களில் சில விஷயங்கள் குறிப்பிடப்பட்டுள்ளன. அவற்றை பின்பற்றாவிட்டால் அது குடும்பத்தின் அமைதியையும் சந்தோஷத்தையும் பாதிக்கக்கூடும். குறிப்பாக ஒரு பெண்ணை திருமணமாகி அனுப்பும்போது இதை கவனிக்க வேண்டும். ஒவ்வொரு பெற்றோருக்கும் தங்கள் மகளுக்கு ஒரு நல்ல மாமியார் வீடு மற்றும் அன்பான கணவன் கிடைக்க வேண்டும் என்பதே ஆசை. ஆனால் தெரியாமலோ அல்லது கவனக்குறைவினாலோ பெற்றோர் மகளிடம் சில பொருட்களை தருகிறார்கள். அது அவளுடைய தாம்பத்திய வாழ்க்கையில் பிரச்சனைகளுக்கு காரணமாகி விடுகிறது. சில சமயங்களில் கணவருக்கு நிதி குறைபாட்டையும் ஏற்படுத்தி விடுகிறது. இன்று நாம் உங்களிடம் சொல்ல போகிறோம், மகளை அனுப்பும்போது எந்த அந்த 5 முக்கியமான பொருட்களை ஒருபோதும் அவளுடைய மாமியார் வீட்டுக்கு அனுப்பக்கூடாது என்பதை. இதை தெரிந்து கொள்வது அவசியம். அப்படி தெரிந்து கொண்டால் மகளின் வீடு சந்தோஷமாக இருக்கும். எதிர்பாராத பிரச்சனைகள் அவளுடைய வாழ்க்கையில் வராது. அப்படியே நண்பர்களே, மகள் தன் பெற்றோர் வீட்டிலிருந்து மாமியார் வீட்டுக்கு எந்த 5 முக்கியமான பொருட்களை எடுத்து செல்லக்கூடாது என்பதை பார்ப்போம். நம்பர் 1, நண்பர்களே, மகளை அனுப்பும்போது ஊறுகாய் கொடுக்கக்கூடாது என்று சாஸ்திரங்களில் கூறப்பட்டுள்ளது. ஊறுகாய் போன்ற புளிப்பு சுவைகள் உறவுகளில் புளிப்பு ஏற்படுத்தும் என்றும் தாம்பத்திய வாழ்க்கையில் பதற்றத்திற்கு காரணமாகும் என்றும் நம்பப்படுகிறது. அதற்கு பதிலாக பழம் அல்லது இனிப்புகள் கொடுக்கலாம். அவை நல்ல சின்னங்களாகவும் இனிமை மற்றும் செழிப்பின் அடையாளமாகவும் கருதப்படுகின்றன. இது நல்ல தொடக்கத்திற்கும் உகந்ததாக இருக்கும். நம்பர் 2, நண்பர்களே, மகளை அனுப்பும்போது மிளகாய் கொடுக்கக்கூடாது என்றும் சாஸ்திரங்களில் கூறப்பட்டுள்ளது. மிளகாய் போன்ற காரமான பொருட்கள் அவளுடைய தாம்பத்திய வாழ்க்கையில் பதற்றம், சண்டை மற்றும் கலகலப்பிற்கு காரணமாகும் என்று நம்பப்படுகிறது. நீங்கள் அனுப்பும்போது ஏதேனும் கொடுக்க விரும்பினால் மிளகாய்க்கு பதிலாக உலர்பழங்களை, ட்ரை ஃப்ரூட்ஸ் கொடுங்கள். அவை நன்றாக கருதப்படுவதோடு உறவுகளில் இனிமை நிலைத்திருக்க அடையாளமாகவும் இருக்கும். நம்பர் 3, நண்பர்களே, மகள் தன் பெற்றோர் வீட்டிலிருந்து ஒருபோதும் நகல் ஆபரணங்கள், கவரிங் நகைகளை மாமியார் வீட்டுக்கு கொண்டு செல்லக்கூடாது என்று சாஸ்திரங்களில் சொல்லப்பட்டுள்ளது. இப்படி சுட்டிக்காட்டும் விஷயங்கள் உறவுகளில் போலித்தனம், நம்பிக்கையின்மை மற்றும் பதற்றத்தை ஏற்படுத்தக்கூடும். மகளின் புதிய வாழ்க்கை உண்மை, எளிமை மற்றும் சுய மரியாதையோடு தொடங்குவதுதான் பெரிய ஆசையாகும். நம்பர் 4, நண்பர்களே, ஜாடி, விறகு, எரிபொருள் அல்லது கூழாங்கல் வீட்டில் செல்வத்தின் அடையாளமாக கருதப்படும். ஆனால் மகளை அனுப்பும்போது அதை பெற்றோர் வீட்டிலிருந்து மாமியார் வீட்டுக்கு அனுப்புவது சாஸ்திரப்படி அபசகுணம். அப்படி அனுப்பினால் அந்த வீட்டில் பணத்தட்டுப்பாடு மற்றும் வறுமை வர வாய்ப்புண்டு. அதனால் மகள் கூட ஜாடி மாதிரி பொருட்களை சேர்த்து அனுப்பாதீங்க.
அது அவளுடைய புதிய வாழ்க்கை செழிப்பா சந்தோஷமா இருக்க வைக்கும். நம்பர் 5. நண்பர்களே, சிலர் மகளை அனுப்பும்போது சமையல் அடுப்பு கொடுத்து அனுப்புறாங்க. ஆனா இது வாஸ்து மற்றும் பாரம்பரிய ரீதியாக சரியல்ல. அடுப்பு கொடுக்கறதுன்னா மகள் தனியா மாமியார் வீட்டில் அடுப்பு வச்சு சமைக்கிறதா என்பதற்கான அர்த்தம். இது அபசகுனமாக கருதப்படும். அதற்கு பதிலாக வேறு பயனுள்ள வீட்டு பொருட்களை கொடுங்க. அது அவள் வாழ்க்கையை சுலபமாகவும் புதிய வீட்டில் அமைதி நிலவச் செய்வதற்கு உதவும். இதுதான் நண்பர்களே, மகளை தன் பெற்றோர் வீட்டிலிருந்து அனுப்பும்போது ஒருபோதும் அனுப்பக்கூடாத அந்த 5 முக்கியமான பொருட்கள். நண்பர்களே, இந்த கதை படித்ததுக்கும் கேட்டதுக்கும் ரொம்ப நன்றி. வீடியோ பிடிச்சிருந்தா லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்கள். இன்னும் ஆன்மீக தமிழ் சேனலுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி. சுபம்.
நம்ம சேனல்ல பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.